மரியாதைக்குரிய அம்மா அவர்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு ட்ரக்ல இருந்து தள்ளி விட்டப்போ எனக்கு அரசியலே வேண்டாம், இதோட நான் போயிடுறேன்னு விட்டுருங்கன்னு சொன்ன காலம் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அன்றைக்கு மரியாதைக்குரிய சின்னம்மாவோட குடும்பம் தான் உங்களை கூட இருந்து, இல்லைன்னா அன்னைக்கு AIADMK வரலாறு முடிஞ்சு போயிருக்கும். அம்மாவுக்கு வந்து அதுக்கப்புறம் எனக்கு பாதுகாப்பு இல்லை நான் போறேன்னாங்க. அந்த நேரத்துல சின்னம்மாவோட குடும்பம் அம்மா கூட இருந்ததுனால்தான் அம்மா தான் அவர்களை கட்சிக்குள் வந்து வேலை பார்க்க சொன்னாங்க. மரியாதைக்குரிய சின்னம்மா அவர்களை பொறுப்பில் அமர்த்த அம்மா, உங்களுக்கு அம்மாவை பத்தி தெரியாதாங்க?
ம்.
அவங்க அனுமதி இல்லாம யாருமே எதுவுமே செய்ய முடியாது. அம்மா தான் அவர்களை வந்து கொண்டு வந்து தன் கட்சியில இருந்துக்க வச்சு எல்லாம் பண்ணாங்க. ஒண்ணு, வாரிசு அரசியல் அப்படின்னு சின்னம்மா குடும்பம் நினைச்சிருந்தா கூவத்தூர்ல ஏங்க எடப்பாடி யாரை போய் உட்கார வைக்க போறோம்?
ம். ம்.
துணை பொதுச்செயலாளர் இருந்த எங்கள் கழக பொதுச்செயலர் டிடிவி தினகரன் சாரை உட்கார வச்சா நூத்தி இருபத்தி ரெண்டு எம்எல்ஏ அன்னைக்கு கையெழுத்து போட மாட்டேன்னு எந்திரிச்சு போயிருப்பாங்களா?
ம்.
பண்ணியிருக்கலாம் சின்னம்மா, கட்சியாவது நல்லா இருந்திருக்கும் இந்த மாதிரி அழியாம. என் குடும்பத்துல இருந்து யாரும் வேண்டாங்கிறதுனால தானே ஒரு கட்சியில ரொம்ப காலமா இருக்கிறாருங்கிற நம்பிக்கைக்குரியவரா இருப்பாருங்கிற நம்பிக்கையில தானே எடப்பாடியாரை கொண்டு வந்து உட்கார வச்சாங்க.
ம்.